கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களை கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். இந்த வேளையிலே உங்களோடு அடிமை பகிர்ந்து கொள்கிறேன் நற்செய்தி, இனிமையான செய்தி, தேவனுடைய வார்த்தை. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள அடிமை மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இலவசமானது கிறிஸ்துவின் அன்பு. ஆமென். கிறிஸ்துவின் அன்பு இலவசமானது. யாருக்கும் கிடைக்கப்பெறியாத அரிய பெரிய அந்த அன்பு இலவசமானது. நம் வாசற்படியிலே வந்து கதவை திறவுங்கள், நான் உங்களோடு வாசம் பண்ணுவேன் என்று நம்மளை தேடி வந்த அன்பு. நமக்காக நம் பாவங்களை சுமந்து தீர்த்த இலவசமான அன்பு. நமக்காக நம் ஜீவனை கொடுத்த இலவசமான அன்பு கிறிஸ்துவின் அன்பு. நம் பாவங்கள் சாவங்களை இதுவோ நாம் பலிபீடத்திலே அறிக்கை இடுவதற்காக நம் பாவங்களை நமக்கு உணர்த்தின பரிசுத்த அன்பு. அது இலவசமானது. கிறிஸ்துவின் அன்பை பெறுவதற்கு காசோ பணமோ எதுவுமே கொடுக்காண்டாம். அவர்கிட்ட பொய்யே அவர் ஸ்தோத்திர பலியை துதி பலியை செலுத்தி அவருக்கு முன்பாக முழங்கால்களை முடங்குவது, அதற்கு இலவசமாக அவர் அன்பையே நமக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு உலகம் தேண்ட போய் ஏதாவது ஒரு காரியத்தை வாங்கும்போது அதற்கு பிரதிபலன் நம்ம செய்தே ஆகணும். அதை எதிர்பார்த்தா நமக்கு ஒன்று செய்வாங்க. ஆனால் சர்வ வலிமுள்ள தேவனாகிய ஆண்டவராக கிறிஸ்து இயேசு எந்த ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்காமல் அவருடைய சொந்த ஜனங்கள் அழிந்து விடக்கூடாது என்பதற்காக அவருடைய ஜீவனையே நமக்காக கொடுத்த அன்பு. அதற்கு ஏதாவது பிரதிபலன் உண்டா? பிரதிபலன் கேட்டாரா? இலவசமான அன்பு என்று நம்மளோடு இருக்கிற பலிபீடத்திலே நிற்கிற ஆசாரியர்கள், ஊழியர்கள் நம் மீது அன்பு செலுத்தலாம், நம்மோடு கரிசனை உள்ளவர்களாக இருக்கலாம். ஆனால் அந்த அன்பு நிரந்தரமானதல்ல. ஏனென்றால் அவர்களுடைய ஆயுசு நாட்கள் முடிகிற பொழுது அந்த அன்பு அதோடு அழிந்து விடுகிறது. அப்படி ஒரு வசனமே இதில் ரோமரில் இருக்குது. மனிதனுடைய அன்பு அது மாறிவிடும், ஏன் மறைந்துவிடும். ஏனென்றால் அவங்க போகும்போது, அவங்க காலம் முடிஞ்சு போகும்போது அவங்களிலிருந்து வெளிப்பட்ட அந்த அன்பு நமக்கு கிடைக்காது. ஆனால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத சர்வமுள்ள தேவனாகிய ஆண்டவர் கிறிஸ்துவின் இயேசுவின் அன்பு எந்தென்றும் மாறாது. நம் இயேசு என்ன அன்பு, நமக்காக பலியான அன்பு, நமக்காக சிலுவையை சுமந்த அன்பு, நமக்காக முள் முடியை சுமந்த அன்பு, நமக்காக பலவிதமான தூஷணமான வார்த்தைகளை சகித்த அன்பு, அது இலவசமானது நமக்கு. அவருடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு எந்த விதமான ஒரு பரிகாரம் செலுத்த வேண்டியதில்லை. அவருக்கு முன்பாக இந்த வார்த்தையாக தேவனை ஏற்றுக்கொள்வதை நாம் அவருக்கு கொடுக்கின்ற அன்பு. அவர் கொடுக்கின்ற அன்பு எதுவென்றால் இந்த வார்த்தையாக தேவனை ஏற்றுக்கொள்வதே அவருக்கு நாம் கொடுக்கின்ற அன்பு. அந்த அன்பு நம்மிடத்திலிருந்து அவருக்கு கடந்து சென்றால் நாம் ஏதோ சும்மாக அவரை ஏற்றுக்கொண்டு இந்த வார்த்தைக்கு உள்ளாக கடந்து சென்று விட்டால் நித்திய நித்திய காலமாக மாறாத அன்பு, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பு நம் கிறிஸ்து இயேசுவின் அன்பு. என் மகனே, என் மகளே, என்னென்றே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அழைத்த அன்பு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் என்னென்றே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இலவசமான அன்பு. இது யாருக்கும் கிடைக்கப்படாத ஒரு பெரிய பாக்கியம். எதை வாங்க போனாலும் அதுக்கு ஒரு பிரதிபலன் கொடுத்தா அதை வாங்க முடியும். ஆனால் நம் அருமை ரட்சகர், நம்மை சிருஷ்டித்து உருவாக்கின தேவன் அவருடைய அன்பு நமக்கு இலவசமாக கொடுத்து நாம் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்த ஜீவாதிபதியின் இலவசமான அன்பு. அந்த அன்பை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஒரே வழி, இலவசமான வழி, மிகவும் அருகில் வந்து நிற்கிற அந்த வழி, வார்த்தையாக வழி, அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்கிற வழி. அதை ஏற்றுக்கொள்ளும் போது அதுக்கு காசோ பணமோ காணிக்கையோ எதுவுமே கொடுக்க வேண்டாம். என்றென்றும் மாறாத அன்பு என் இயேசு இயேசுவின் அன்பு, அது இலவசமான அன்பு. அதுதான் அது பெரிய ஒரு பாக்கியம். எங்கே போனாலும் யாருக்கிட்ட போனாலும் எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அதற்கு பிறகு பணம் கொடுக்க வேண்டும். ஆனால் நம்மீது கொண்ட அன்பு, ஜீவனை கொடுத்த அன்பு, நம்ம அவருக்கு பிரதிபலனாக ஜீவனை கொடுக்க முடியுமா? கொடுப்போமா? யாராவது இருக்காங்களா? பலிபீடத்தில் பெருசாக பேசுகிறாங்க, என் தேவன் என் தேவன் என்ன மூலமாக பேசுறீங்க? அவரை போல இந்த சபையில் இருக்க ஜனங்கள் மேல கிறிஸ்தியன் அன்பை இலவசமாக கொடுப்பதற்கு சித்தம் யாருக்காவது உண்டா? பிரதிபலனோடு கொடுக்கிற இந்த அன்பு. ஆனால் கிறிஸ்து இயேசுவின் அன்பு இலவசமான அன்பு, இரக்கம், கிருபை, நீடிய சாந்தம், சந்தோஷ, சமாதானம் இதை கொடுக்கிறத இலவசமான அன்பு. நீங்கள் எனக்கும் முன்பாக தலையில தாழ்த்தி முழங்கால்களை முடக்கி என்னை தொழுது கொண்டு ஆராதியுங்கள். உங்கள் தேவையினதை நான் அறிந்திருக்கிறேன், அதை உங்களுக்கு நான் இலவசமாக தருவேன். என் நுகம் மிகவும் மிருதுவானது, மிகவும் இலகுவானது. அதுதான் அவருடைய அன்பு. அதுக்கு ஒன்றுமே கொடுக்காண்டாம். நம்ம தான் தெரியாதத்தனமாக போய் நின்றுக்கிட்டு யார் முன்னால் போய் முழங்கால்களை முடங்கணுமோ அதை விட்டுட்டு யார் முன்னாலே போய் நின்றுட்டு எங்களுக்கு ஆசீர்வதிங்க, எங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க இன்னும் போய் நிற்கும். ஆனால் இந்த அன்பு நிரந்தரம் இல்லாத அன்பு. சகல வருடமும் உள்ள நம்மளை சித்து தேவனுக்கு முன்பாக போய் நம் காரியங்களை அறிக்கையிட்டு நீ என்ன நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருகிற தேவனாயிருக்கிறேன். அந்த வார்த்தையை விசுவாசிக்காம அவர் மேல் அன்பு செலுத்தினேன், அவருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடந்தால், அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்தால், இதே தேவன் மேல் நாம் கொடுக்கின்ற அன்பு அதற்கு பிரதிபலன் ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்மோடு வாசம் பண்ணுகிற இலவசமான அன்பு. நமக்கு உணவுமானவர், உடையுமானவர், உறைவிடமானவர், முடிவு பரியந்தம் முடிவு பரியந்தம் நம்மோடு கூட வருகிற அன்பு. இந்த மனுஷனுக்கும் கிறிஸ்து இயேசுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, இவங்க எவ்வளவு அன்பு செலுத்தினாலும் அவங்க வயசான உடனே அந்த அன்பும் மறைஞ்சு போகுது. ஆனால் முடிவு பரியந்தம் ஜீவாதிபதியாக ஜீவித்து கொண்டிருக்கிற நம்மோடு பேசி கொண்டிருக்கிற ஜீவன் உள்ள தேவன், ஆதிமானவர், அந்தவுமானவர், இருந்தவர், இருப்பவர், மீண்டும் நம்மை அழைத்து செல்ல வருகிறவர் தேவன், அழியாத ஜீவன், அழியாத அன்பு. அது இலவசமாக நாம் பெற்றுக்கொள்வதற்கு அவருக்கு முன்பாக தலைகளை தாழ்த்தி முழங்கால்களை முடங்கி, உம்முடைய அன்பு எங்களுக்கு வேணும் தெய்வமே, அந்த இலவசமான அன்பை நாங்கள் உம்முடைய கரத்தினை பெற்றுக்கொள்வதற்கு உமது பாதத்திலே இதை தலைகளை தாழ்த்திட்டு தலையில தாழ்த்திட்டா போதுமே. இந்த வார்த்தையை கையிட குண பயந்துட்டு நடுங்கிட்டா அதுதான் நாம் கிறிஸ்துவுக்கு செலுத்துகிற அன்பு. அந்த அன்பு நிலையோரமான கிறிஸ்துவின் அன்பை நாம் நித்திய நித்திய காலமாக அவர் கரத்திலே இருந்து இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். அனைவரும் பெற்றுக்கொள்ளலாம். அவருக்கு முன்பாகி முழங்கால்களை முடங்குகிற அனைவரும் இலவசமாக எதுவுமே கொடுக்காம அறியாத்தனமாக தெரியாத்தனமாக தான் நம்மனைக்கு வழிதோறு எங்கெல்லாம் போயிட்டு இருக்கிறோம். அது கொஞ்சம் நம்ம சிந்தனை பண்ணி பார்த்தா அவர் இந்த சிரிட்டு புண்ணை கண்ணால் காண்கிற அனைத்தும் நான் உருவாக்கி சிரித்தது. நீ சாப்பிட்டு முன்னா தட்டில் முன்னால் போய் உட்கார்ந்துருக்கேன், அந்த தட்டு, அந்த ஆகாரம், அந்த குழம்பு, அது இருக்க கூட்டு, இதுதானே யாருக்குள்ளது? நான் உனக்கு ஏதோ சும்மா தந்திருக்கேன், அதுக்கு நீங்கள் ஏதோ கொடுத்தியா? வீட்டில் சாப்பிடும்போது அப்பா அம்மாவுக்கு பணம் கொடுத்துட்டா சாப்பிடுத, இலவசமாக கொடுக்கின்ற அன்பு இந்த மனிதன் அன்பு. ஆனால் உங்கள் ஜீவனை கொடுக்கிற அன்பு இலவசமான அன்பு. அந்த அன்பை ஒவ்வொருவரும் சர்வருடன் தேவனுக்கு முன்பாக முழங்கால்களை முடங்கி தலைகளை தாழ்த்தி சுதந்திரத்துக் கொள்வோம். அவர் கட்டளை கற்பனை முன்பாக தலைகளை தாழ்த்தி அவர் மேல் அன்பு கிறிஸ்துவின் அன்பை சுதந்திரத்துக் கொள்ள வேண்டுமானால் நாம் அவருடைய கட்டளை கற்பனை வார்த்தைக்கு நாம் அன்பு செலுத்தினால் அவருடைய அன்பை நாம் இலவசமாக முடிவரை வந்து சுதந்திரத்துக் கொள்ளலாம். இம்மட்டும் நடத்தினார், இனிமேல் இன்னும் நடத்துவார். முடிவு பரியந்தம் அவர் பாதத்தில் அமர்ந்தால் அந்த இலவசமான அன்பை நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம். ஆமேன், ஆமேன்.